வணக்கம் மகளே. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம் தான், தமிழ் பிக் பாஸில் பல மக்களுக்கு பிடிக்காத ஒரு சீசன் அப்படின்னா அதில் இந்த சீசன் தான் வரும். அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி, தகுதி இல்லாத மாயா, பூர்ணிமா, இந்த நிக்ஷன் நேற்று அவுட்டு. ஸோ முக்கியமாக இந்த மாயா, பூர்ணிமா இந்த ரெண்டையுமே வந்து மக்களுக்கு பிடிக்கல. ஸோ இந்த தகுதி இல்லாத நபர்கள் இவ்வளவு தூரம் அவங்க மக்களோட ஓட்டு இல்லாமல், மக்களோட சப்போர்ட் இல்லாமல், கமல்ஹாசன் அந்த ஷோ நடத்துகிற பிக் பாஸ் டீம் அவங்களுடைய ஆதரவினால தான் இவ்வளவு தூரம் இந்த மாயா இந்த பூர்ணிமான்றது இப்போ வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கு. எப்பயோ மாயாலாம் ரெண்டாவது வீக்கே வெளியில் அவுட்டு. நினைச்சு பாருங்க மக்களே, ரெண்டாவது வீக்கு வெளியில போக வேண்டிய ஒரு ஆளு இப்போ கூட ஓட்டே இல்லை. கடைசி கடைசி இல்லது கடைசிக்கு முதல் தான். ஒஃபிஷியலி அன்அஃபிஷியலி ஓட் போட யாருமே இல்லை. ஹிந்திக்காரங்கிட்ட, சைனீஸ்காரங்கிட்ட, ஜப்பான்காரங்கிட்ட ஓட் போடுறீங்களாயா ஓட் போடுறீங்களாயான்னு கேட்டால் தான் உண்டு. அதுவும் வந்து அவனுங்க வந்து இந்த பெய்ட் ப்ரொமோஷன் வந்து பண்ணி கொண்டிருக்கானுங்க. ஸோ எதுக்குடா இந்த பொழப்பு? சி ஓகே சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம். ஸோ அடுத்த வீக் வந்து ஃபினாலே வீக். ஸோ இந்த வீக் வந்து கடைசி நாமினேஷன். நம்ம நேற்று சொன்னது போல் எல்லாரோட பேருமே வந்து இதில் வந்திருக்கு, விஷ்ணு அவர்களை தவிர்த்து. ஏன் அப்படின்னா விஷ்ணு அவர்கள் டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணபடியாக அவர் வந்து டிரெக்டாக வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே போயிட்டார், சரிங்களா? ஸோ என்னுடைய விருப்பம் இந்த டாப் ஃபைவ்க்குள்ளே தகுதியான நபர்கள் வரணும் அப்படின்னு. மக்களை ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த நிக்ஷனை வந்து பிக் பாஸ் டீம் வந்து நினைச்சிருந்தா உள்ளுக்குள்ளே வச்சிருக்கலாம். ஆனால் ரொம்ப நெகட்டிவிட்டியாக இந்த சீசன் வந்து போயிட்டு கமல்ஹாசனோட பேர் அவுட்டு, சரிங்களா? அந்த அடுத்த பிக் பாஸ் அப்படின்னாலே மக்கள் கையெடுத்து கும்பிடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த ஷோவை நடத்தின கோஸ்ட்டு சேனலு பிக் பாஸ் அப்படின்ற ஒரு பிராண்டு, தமிழ் பிக் பாஸ் அப்படின்ற பிராண்டு. ஸோ இதுக்கே வந்து அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டி வந்துட்டு. ஸோ அப்போ இதுக்கப்புறமும் மக்களோட ஓட்டை வந்து அவங்க மீற சான்ஸ் இல்லை. அதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா நிக்ஷனை வந்து எவிக்ட் பண்ணது. மாயா வந்து வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா ரவீனாக்கு வந்து ஆல்ரெடி ஒரு நெகட்டிவிட்டி இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா போன வார நாமினேஷன் படி பார்த்தீங்கன்னா மாயா கடைசி, அதுக்கு மேலே நிக்ஷன், அதுக்கு மேலே ரவீனா. ஸோ கடைசி மூணுக்குள்ளே வந்த ரெண்டு பேரை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஓட்டுக்கு பவர் அதிக மக்களை எப்பயுமே, சரிங்களா? ஸோ எப்பயுமே டொப்பில் இருக்கிற நபரை எவிக்ட் பண்ண சான்ஸே இல்லை. அது பழிய போட்டு உமன் காட்டு அந்த காட்டு அப்படின்னு கொடுத்து அனுப்புறது அது வேற. ஆனால் ஓட் வரல அப்படின்னு சொல்லி எவிக்ட் பண்ண சான்ஸே இல்லை. அதாவது டாப் 3க்குள்ள இருக்கிற நபர்களை மேலே, அதே நேரத்தில் கடைசி கீழே இருக்கிற அந்த மூணு அந்த கடைசி அந்த 4 அதுக்குள்ள வந்து எவிக்ட் பண்ணலாம். ஸோ அதனால நம்ம ஓட்டுக்கு பவர் அதிகம். சரியான நபர்களுக்கு சரியான முறையில் ஓட்டை வந்து போடுங்க. அது ஷோவாக இருந்தாலும் சரி, இல்லை எதாக இருந்தாலும் சரி, சரிங்களா? என்னோட விஷ் வந்து இந்த மாயா பூர்ணிமா இந்த ரெண்டுமே வந்து டாப் 5க்குள்ள வர தகுதியே இல்லை, ஓட்டே வந்து இல்லை, ஒன்றுமே பண்ணல. மாயாலாம் ஒன்றுமே பண்ணல, சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வாரம் வந்து ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவி அர்ச்சனா அவர்கள் she is the only one deserve the title. அவங்க வந்து முதலிடம், 45 வீத ஓட், 45.75 வீத ஓட் அவங்களுக்கு வந்திருக்கு. அதாவது 4930. மணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம், 16.72 வீதம், 1803 ஓட். ஸோ மணி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யாரு ரவீனா மட்டும் வராமல் இருந்திருந்தா மணியோட ஆட்டம் வேற மாதிரி இருந்திருக்கு, சரிங்களா? பட் பிளான் பண்ணி தான் அவங்க ரவீனாவை உள்ளுக்குள்ள போட்டாங்க பிக் பாஸ் டீம். அவ்வளோ தூரம் மணி மேலே காண்டு போல இருக்கு. அடுத்தது மூணாவது இடத்துல தினேஷ் 15.6 வீதம், 1624 ஓட். நாலாவது இடத்துல விசித்ரா 10.94 வீதம், 1179 ஓட். அஞ்சாவது இடம் விஜயவர்மா 3.87 வீதம், 417 ஓட். ஆறாவது இடம் மாயா 3.84 வீதம், 414 ஓட். நினைச்சு பாருங்க, அர்ச்சனா அவர்களுக்கு கிட்ட கூட இந்த மாயாவால் வர முடியாது. அர்ச்சனாக்கு 4930 ஓட், இந்த மாயாக்கு 414 ஓட். அவ்வளவுதான், அவ்வளவுதான். அண்ட் கடைசி இடத்துல இந்த பூர்ணிமா 3.84 வீதம், 414 ஓட்டு, சரிங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மட்டுமில்லை, இந்த பிக் பாஸ் பார்க்கின்ற 99% மக்களோட விருப்பம். அண்ட் இந்த Bigg Boss Tamil சீசன் 5ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீக்குக்கு மேலேயே மாயா தொடர தகுதி இல்லாத ஒரு நபர். உண்மையிலேயே மக்கள் வெளியில எவிக்ட் பண்ணிட்டாங்க. இந்த பூர்ணிமாவும் அப்படிப்பட்டதுதான். ஸோ இப்படிப்பட்ட நபர்கள் டாப் 5க்குள்ள போனால் அது இந்த ஷோக்கும் அந்த ஸ்டேஜுக்கும் ஒரு அவமானம், சரிங்களா? ஸோ அதனால ஓட்டை தொடர்ந்து நம்பிக்கையாக போடுங்க. கண்டிப்பாக என்னுடைய கணிப்பின்படி இந்த லிஸ்ட்ல இருக்கின்ற கடைசி 3 இடங்கள்ல இருக்கிற நபர்கள்ல 2 பேரை இந்த வாரம் தூக்குவாங்க அப்படி என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அடுத்த வீக்கில் ஒரு மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்கும். 5 பேர் வந்து அடுத்த கடைசி வீக்கெண்ட்ல வந்து இருப்பாங்க அப்படி என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அந்த 5 பேருக்குள்ள அர்ச்சனா அவர்கள், தினேஷ் அவர்கள், மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள், சரிங்களா? அண்ட் அஞ்சாவது இடம் விசித்ரா. ஸோ இந்த 5 பேர் இருக்கணும் அப்படி என்பதுதான் என்னுடையது. விஜய் இந்த ஃபர்ஸ்ட் வந்து போக வேண்டியது இந்த வீக் மாயா, பூர்ணிமா, அப்புறம் விஜயவர்மா, சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க, அதுக்கேற்றது போல ஓட்டை வந்து போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.